நம்ம ரேவதி அப்படி சொன்னதுக்கு அப்புறமா நம்ம இலக்கியா இருந்துட்டு, அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கேவோட இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது, அன்னைக்கு எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த இவங்க இருக்காங்க இல்லையா, எஸ்எஸ்கே வந்து நம்ம ரேவதியை கடத்தி இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிடுறாங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி நம்ம இலக்கிய கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அதை கேட்ட உடனே சரியான அதிர்ச்சி, எப்படி வசந்த் நடந்துச்சு இது அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது எஸ்எஸ்கே வர்றதை பார்த்து ரேவதி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒளிவாங்க அப்படின்னு பார்த்தா ரேவதி அத்தையை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த எஸ்எஸ்கே பார்த்துட்டு வந்து அத்தையை வந்து பார்த்தீங்கன்னா கடத்திட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ண அவங்கள காப்பாத்துறதுக்கு, ஆனால் காப்பாற்ற முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம இலக்கியாவுக்கு சரியான அதிர்ச்சி. இப்போ ரேவதி என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கணும். தன்னோட மகனுக்காக அந்த எஸ்எஸ்கே இத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மகனுக்கு அப்பன் யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியாத முடிக்கும் வந்து இது பண்ணி வச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவன் உயிரோடு இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவனோட குடோன்லேயே வச்சு கொல்ல போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.